Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு nirmal கம்பெனியுடைய ட்ரா தான் இருக்குது. nirmal கம்பெனியோட ட்ராவில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறதே பார்த்தலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதே பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஜீரோ இருபது தான் நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து நமக்கு செட் ஆகிருக்கு. இது வந்து எப்போ அடித்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா போன வாரத்தில் அடிக்க அடிக்கப்பட்ட நம்பர். போன வாரத்தில் வந்து நமக்கு போன இந்த மாதம் இந்த மாதம் ஒன்பதாவது மாதம் போன வாரத்தில் அடிக்கப்பட்ட நம்பர். சரிங்களா? ஜீரோ இருபது. அதை மேட்ச் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ரெண்டு ட்ராவலையும் நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர் அழகாக செட் ஆகிருக்கு. இன்னொரு ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சுக்கு ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சா கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சது இல்லையா? அதுலேருந்து ஒரு சில நம்பர்கள் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி மேட்ச் ஆயிருக்குன்னு பார்த்தா அதே மாதிரி இந்த இரநூத்தி தொண்ணூறுங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலுங்கிறது நமக்கு என்ன கொடுத்தாங்க இன்றைக்கி ட்ரா நம்பராக கொடுத்துருக்காங்க, ரிசல்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு மே பேசிக்காக கிடச்சிருக்கு. இதுலேருந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுத்துருக்கோம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பார்த்துங்க. ஓரளவுக்கு நமக்கு செட் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு வந்து ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நம்ம நேற்று கொடுத்ததுலேயே மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படின்னா இல்லை. நேற்று நமக்கு அதே சேம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஓரளவுக்கு மேட்ச் ஆகி நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வின்னிங் வருங்கிற அந்த கான்செப்டில் தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சேம் நம்பர் தான் இன்றைக்கும் கொடுத்துருக்கோம். ஆனால் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம். என்னென்னு கேட்டிங்கன்னா அதே சேம் நம்பர் தான் நமக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் பர்டிகுலராக வர மாதிரி தெரிஞ்சதுனால அந்த நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் இந்த பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேக்ஸிமம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண்டிங் நம்பர் பிரகாரம் இன்றைக்கி வந்து nirmal கம்பெனி ஏதாவது எடுங்க. நேற்றே வந்து நமக்கு காருண்யா ப்ளஸ்ஸே வந்து நமக்கு எடுத்திருந்தாங்க பெண்டிங் நம்பர். அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் பேஸாக கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தெட்டு நாளாக ஏ போர்டில் இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு நாளாக இருக்குது. சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு, சி போர்ட்லேயும் மூணு தான். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு நாளாக இருக்குது, பி போர்டில் பதினாலு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு, சி போர்டில் இருபது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு, சி போர்டில் பதினஞ்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் நாலு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் பதினெட்டு, சி சி போர்டில் பன்னெண்டு. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதிலிருந்து என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணாலும் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். அதே மாதிரி ஜீரோ இருபதுங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர், அதையும் நீங்கள் கொஞ்சம் மனசில் வச்சுங்க. ஏங்க அப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு போன வாரம் கணக்குலேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது, அதிலெல்லாம் மாற்றம் இல்லை. அந்த மாதிரி ஆடினாலும் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ரெண்டு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைமும் நமக்கு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா போன டைம் வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுன்னு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஜீரோ இருபதுன்னு கொடுத்தாங்க, மறுபடியும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு இல்லையா? அது மாதிரி திரும்ப தான் உங்களுக்கு கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு அந்த மாதிரி வைக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணு நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலு நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே எனக்கு மே மேக்ஸிமம் செட் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன நம்பர் வருதுன்னா இரநூத்தி எண்பத்தி ஆறு, நானூற்றி ஒன்பது, தொள்ளாயிரத்தி நாலு, ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, இரநூத்தி ஒன்பது, ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, நானூற்றி எண்பத்தி ஒன்பது, நூற்றி எண்பத்தி ஆறு, இரநூத்தி நாற்பது, நானூற்றி ஒன்று, அதே மாதிரி ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்ச நம்பரு. இதில் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ஈஸியாக வின்னிங் எடுத்தலாம். உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் மேக்ஸிமம் பாருங்கள். அப்படி வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறது தான் என்னுடைய கணக்காக இருக்குது. சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பார்த்துங்க. அதே மாதிரி நமக்கு இந்த நேற்று கொடுத்த நம்பர்லாம் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நேற்று நம்ம என்ன எடுத்தோம் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. நம்ம கணக்கு என்ன கொடுத்தோம்னா இங்கே பாருங்கள் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று சேம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் இரநூத்தி ஐம்பத்தொன்று கொடுத்தோம். அப்படி இல்லைன்னா நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கான சான்ஸும் இருக்குது. அதையும் நம்ம தெளிவாக சொல்லிக்கிறோம். இந்த மாதிரி மெத்தடில் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பேசிக்காக நமக்கு கிடச்சிது ஜீரோவும் நமக்கு எட்டாம் நம்பர் கிடச்சது. என்ன என்ன கணக்கில் கொடுத்தோம்னா நம்ம ஜீரோ ஐம்பத்தி எட்டு, ஜீரோ ஐம்பது அந்த மெத்தடும், அதே மாதிரி அறுநூற்றி ஜீரோ ஐம்பத்தி ஆறு, ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது அந்த மெத்தடு ஃபாலோ பண்ணி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா உங்களுக்கு மேலே நீங்கள் எப்படி வச்சாலும் ஜீரோ தான் இருக்குது இல்லையா? கீழே வந்து அஞ்சாம் நம்பர் ஏற்கனவே வச்சாச்சு. நீங்கள் எந்த நம்பர் இங்கே வச்சாலும் ஜீரோ ஐம்பதுன்னு தான் ஆரம்பிக்கும். நீங்கள் எந்த நம்பர் வச்சாலும், புரியுதுங்களா? ஜீ இங்கே இங்கே இந்த இடத்துல ஒன்றாம் நம்பர் வச்சாலும் ஜீரோ ஐம்பத்தி ஒன்றுன்னு தான் வரும். இங்கே ஜீரோ ஒன்றாம் நம்பர் வச்சாலும் ஜீரோ ஐம்பத்தி ஒன்று தான் வரும். நாலு நம்பர் வச்சா, ஒன்பது நம்பர் வச்சா, ஆறாம் நம்பர் வச்சா, எந்த நம்பர் வச்சாலும் உங்களுக்கு அப்படி தான் வரும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு ஒரு சில நம்பரும் ரொம்ப டவுட்டில் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சாலும் நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கலாம். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நாளாக நாலாம் நம்பர் பெண்டிங். சரிங்களா? பதினாலு நாளாக மூணாம் நம்பர் பெண்டிங் பி போர்டில். சரிங்களா? அதையும் நீங்கள் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு நாளாக பி போர்டில் பெண்டிங் வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஏழு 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 அஞ்சு ஆறு, அப்போ கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இருபது நாளாக பி சி போர்டில் பெண்டிங் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறோம். ஏழு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு பதினேழு பன்னெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கு. ஏழாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு பத்தொம்போதுன்னு ரெண்டு போர்டு பெண்டிங். ஆனால் நம்ம நாலு நம்பர் கொடுத்துருக்கோமா, வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நமக்கு நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சது பார்க்க கொடுத்துருக்கோம். பட் உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் இருந்தால் கூட எடுத்துங்க, வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ரெண்டு நம்பரும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது, அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? இருக்குதான்றதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்த நம்பர் அப்படியே வரணுங்கிறதுலாம் இல்லை, நீங்கள் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம கொடுத்த நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போன் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ இருபத்தி எட்டு எண்பத்தி ஆறு நாற்பது ஜீரோ ஒன்பது தொண்ணூறு ஜீரோ ஆறு இருபத்தி ஒன்பது எண்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது பதினெட்டு எண்பத்தி ஆறு இருபது நாற்பது எண்பத்தி ஆறு அதே மாதிரி இருபத்தி நாலு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்ச நம்பரு. இதில் தான் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துங்க. ஏன்னா நம்ம போன வாரத்தில் நமக்கு ரெண்டு நம்பருமே ரெண்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? ரெண்டுலேயுமே நமக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் செட் பண்ணி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ரெண்டாம் நம்பர் மறுபடியும் ரிட்டன் அடிக்கிறதுக்கும், அல்லது ஜீரோ ஜீரோ கூட நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ரெண்டாம் நம்பர் வர மாதிரி தெரியுது. பார்க்கலாம். அப்படி வந்துச்சுன்னா கூட நமக்கு மறுபடியும் ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பரு, ஏழாம் நம்பர், இதுக்கு ஏதாவது ரெண்டாம் நம்பர் செட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இல்லை நம்ம இருக்க முடியாது. அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு வந்து நாலுக்கு ஆறுன்னு மேட்ச் ஆகலாம் இல்லையா? அதே மாதிரி அஞ்சுக்கு எட்டுன்னு மேட்ச் ஆகலாம் இல்லையா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இதே சேம் நம்பர் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நாலாம் நம்பர் இது ரொம்ப பேசிக்காக வரும். ஏன்னா உங்களுக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஏழு அஞ்சு நாலுன்னு வந்துருச்சு இல்லையா? இப்போ வந்து நமக்கு மேலே கொடுக்க இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழுக்கு நாலுன்னு ஆடலாம். சரிங்களா? ஆறுக்கு நாலுக்கு ஆறுன்னு ஆடலாம், எட்டு எடுத்து அஞ்சுக்கு ஆடலாம். புரியுதுங்களா? ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலுக்கு இப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை தான் நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ரிசல்ட்டில் கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வராதனால தான் அது நம்பரு நம்பரு இப்படி வருதுங்க அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அதை தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு இதில் ஏதாவது இல்லைங்க, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னையை பொறுத்த வரைக்கும் நிர்மல் கம்பெனி தான் வெள்ளிக்கிழமை ஓரளவுக்கு அழகாக மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.